Hi everybody, superstar Rajinikanth அவர்களுக்கு கேரளாவில் மாபெரும் வரவேற்பு மற்றும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெளியான புகைப்படங்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ண உடனடியா subscribe பண்ணீங்க, நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ அதிரடியா ஜெயிலர் ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு. உங்களுக்கு தெரியும், நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், அட்டப்பட்டியில செட் போட்டிருக்காங்க, அதிரடியா ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு. இப்போ அதிரடியா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தலைவரும் அட்டப்பாடியில போயிருக்காரு. அங்க இருக்கிற மக்கள்லாம் சாலை முழுவதும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்கள் தலைவரை வரவேற்று மகிழ்ந்திருக்காங்க. இப்போ அந்த பதிவுலாம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த பதிவு பாத்தீங்கன்னா நியூஸ்ல வந்திருக்கு, கேரளா நியூஸ்ல அதை வச்சு இணைச்சிருக்கு பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எங்க போனாலும் சரி அவரை வரவேற்க ஒரு கூட்டம் இருக்கு. மற்ற நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா நான் வரேன் காசு கொடுத்து ஆள் சேர்த்துருவாங்க. ஆனா தலைவருக்கு அப்படி கிடையாது, தானா சேர்ற கூட்டம். தலைவரை பாருங்க, அங்க இருக்கிற ரிசர்ட் இது எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சோழியூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனைக்கட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஆனைக்கட்டி சவுத், அதாவது நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு 1.5 மணி நேரம் அங்க டிராவலிங் அப்படின்னு சொல்றாங்க. தலைவர் இப்போ அந்த ரிசார்ட்ல போயிட்டு மாபெரும் வரவேற்பு, அவருக்கு ஆர்த்தி எடுத்து பூங்கொத்தெல்லாம் கொடுத்து வரவேற்றிருக்காங்க. இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அது மட்டும் இல்லைங்க, அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் பிரம்மாண்டமா கூடி தலைவரை வரவேற்றிருக்காங்க. ரம்யா கிருஷ்ணா இவங்க படையப்பா படத்துல கிட்டத்தட்ட 26 வருஷம் ஆயிடுச்சுங்க இன்னைக்கு. அப்போ தலைவருடைய நீலாம்பரி கேரக்டர்ல சும்மா தெறிக்க விட்டுருப்பாங்க. அவங்க இப்போ அதிரடியா ஷூட்டிங் ஸ்பாட்ல இப்போ போட்டோ எடுத்து வைரல் ஆக்கிட்டு இருக்கு. இந்த போட்டோ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல தீயா பரவிட்டு இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் 1ஓடைய கண்டினியூட்டி தான் ஜெயிலர் 2. ஆனால் கண்டினியூட்டியும் இருக்கு, ஃப்ளாஷ்பேக்கும் இருக்கு, நிறைய மேஜிக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நெல்சன் அவர்கள் கைவந்த கலை, அவருடைய ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா செதுக்குவாரு. இதுக்கு உதாரணம் நிறைய சொல்லலாம். நீங்க கோலமாவு கோகிலாவா இருக்கட்டும், ஜெயிலரா இருக்கட்டும், அவ்வளோ அற்புதமா ஸ்கிரிப்ட்ல தெருக்கி விட்டுருப்பாரு. முக்கியமா டார்க் காமெடி அவ்வளோ அற்புதமா இருக்கும். இப்போ இந்த படத்துலயும் இருக்கு அப்படின்றத யோகி பாபு அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுல ஆல்ரெடி ரம்யா கிருஷ்ணாவும் இணைஞ்சிட்டாங்க. சிவராஜ்குமார் அவர்கள் 14 நாள் ஷூட்டிங்க்கு கால் ஷீட் கொடுத்துருக்கிறதா தகவல் வந்திருந்து அது நம்ம போட்டிருந்தோம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா நம்ம மிர்னா மேனன் இவங்க அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங் ஸ்பாட் மிக விரைவில் வந்து கலந்துக்க போறாங்க அப்படின்ற தகவல் வைரல் ஆயிட்டு இருக்கு. இவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பா என்னை கூப்பிட்டா நான் எப்போனாலும் ஓடி வந்துடுவேன், தலைவர் கூட இன்னும் நடிக்கணும் ஆசையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மிர்னா மேனன். இப்போ நிறைய படங்கள்ல அவங்க பிஸியா இருந்தாலும் ஜெயிலர் 2ல நான் வந்து கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா அவங்களுக்கான வாய்ப்பும் தேடி வந்துடுச்சு. இப்போ அதிரடியா அவங்களும் வந்து இணைய போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இன்னும் யார் யாரெல்லாம் இணைய போறாங்க அப்படின்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்க ஹிந்தியிலிருந்து நிறைய ஹீரோக்கள் இணையறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம மோகன்லாலும் இருக்காரு, மம்முட்டிக்கிட்டையும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இங்க பாலையா உங்களுக்கு தெரியும், பாலகிருஷ்ணா இங்க தெலுங்குல எல்லா பக்கமும் தலைவர் ஆட்களை வச்சிருக்காரு. எந்த மாதிரி ஒரு அதிர்வலை ஏற்படுத்த போது Jailer2 அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லை, இந்த படத்தை இங்கிலீஷ்ல வெளியிடுறாங்க. இதுதான் ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இங்கிலீஷ்ல மட்டும் வெளியிட்டா நிறைய திரையரங்குகளை கவர் பண்ணிடலாம். ஏன்னா உலகம் முழுவதும் பட்டையை கிளப்பிடும், அது மட்டும் உண்மை. என்னென்ன ரெக்கார்டுகளை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணும், என்னென்ன சாதனைகளை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் எந்தெந்த நடிகர்லாம் கலந்துப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்தால் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.